ஓமன் நாட்டு கப்பல் விபத்தில் சிக்கிய கடலூரைச் சேர்ந்த மாலுமி 10 நாட்களை தாண்டியும் அவரது நிலை என்ன என்று தெரியாமல் குடும்பத்தினர் தவித்து வருகின்றனர். துபாயில் உள்ள துறைமுகத்தில் இருந்து சென்ற எண்ணெய் கப்பல் ஓமன் நாட்டில் உள்ள ஏடன் துறைமுகம் அருகே கடந்த 15ஆம் தேதி கடலில் கவிழ்ந்த விபத்தில் 13 இந்திய மாலுமிகள் உட்பட 16 பேர் சிக்கினர். அவர்களில் 10 பேர் மீட்கப்பட்ட நிலையில் மற்றவர்களை தேடும் பணி நடந்து வருகிறது. இந்த விபத்தில் கடலூரைச் சேர்ந்த தனஞ்சயன் சிக்கினார். இந்நிலையில் மாயமான தனஞ்சயனை மீட்டுத் தரக்கோரி கடந்த 10 நாட்களுக்கும் மேலாக அவரது மனைவி எழிலரசி குடும்பத்தினருடன் ஆட்சியர், அமைச்சர்கள், எம்பி, எம்எல்ஏ உள்ளிட்ட அனைவரிடமும் மனு அளித்தனர். ஆனால் அந்த மனு தொடர்பாக இதுவரை எந்த தகவலும் கிடைக்கப்பெறவில்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் மாயமான தனஞ்சயனை விரைவாக மீட்டுத் தருமாறு அவரது குடும்பத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அப்புறம் எம்பி மூலிமா நாங்கள் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் ஜெய்சங்கர் வரைக்கும் நாங்கள் வந்து மனு கொடுத்தாச்சு. இதுக்கப்புறம் நாங்கள் எங்களால் என்ன பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணியாச்சு. இனிமேல் கவர்மெண்ட் கையில் மட்டும்தான் இருக்குது இவரை கண்டுபிடிச்சி தர்றது. இதை வந்து நீங்கள் எந்த விதத்துலையும் நீங்கள் வந்து முயற்சியை கைவிடாமல் அவரை தேடி கண்டுபிடிச்சி தருமாறு நாங்கள் கேட்குறோம்.
காணாம போன 16 பேர்ல வந்து 9 பேர் வந்து மீட்கப்பட்டாங்கன்னு சொன்னாங்க. அந்த மீட்கப்பட்டவங்களை பத்தின ஒரு தகவலுமே வெளிவிட மாட்றாங்க. ஒருத்தவர் இறந்தவரும் எப்படி இறந்தாருன்ற இன்ஃபர்மேஷன் எங்களுக்கு இது வரைக்கும் வரல. மீதி இருக்க 6 பேர் நிலைமை என்ன ஆச்சுன்னே தெரியல. அவங்க தப்பிச்சு போனாங்களா இல்லை திருப்பி என்ன ஆனாங்க, அதை பத்தின ஒரு இன்ஃபர்மேஷன் யாருமே சொல்லவே மாட்றாங்க.
ஆக்சுவலாக 9 பேர் மீட் எடுத்தவங்க இது வரைக்கும் ஓப்பன் இன்டர்வியூ கொடுக்கவே இல்லை. அந்த 9 பேர்ட்டும் ஓப்பன் இன்டர்வியூ கிடைச்சாதான் அவங்க என்ன ஆனாங்களா, கப்பலை விட்டு இறங்குனாங்களா இல்லையான்னு தெரிய வரும். கால் பண்ணப்போ போகுது, அவர் வச்ச ரிங்டோனும் போகுது, ஜஸ்ட் எடுத்துட்டு கட் பண்ணிடுறாங்க. அது யாருன்னு தெரியல. அவர் லேண்டில் இருக்காருன்னு அதை வச்சு தான் நாங்கள் ஹோப்பாக இருக்கிறோம். அதாவது அந்த இதை வச்சாவது நீங்கள் லேண்ட் மார்க் எனக்கு கண்டுபிடிச்சி கொடுத்தாலும் எங்களுக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும்.